சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு சொல்லப்படுவது சும்மா பொத்தாம்பொதுவா ஒரு ரைமிங்காக சொல்லப்பட்ட ஒரு சொல் அல்ல. சட்டம் பல நேரங்களில் இருட்டறையாக தான் செயல்படுகிறது. அதற்கு இப்போதைய நிகழ்கால உதாரணமாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கையே எடுத்துக்கலாம். அவர் வழக்கில் ஓராண்டுக்கு மேல் ஏன் சிறையில் இருக்கிறார், அவருக்கு ஜாமீன் ஏன் மறுக்கப்படுகிறது? இந்த ரெண்டு கேள்விகள் முக்கியமாக இருக்கிறது. பொதுவாக ஓராண்டு என்பது ஒரு நீண்ட ஒரு காலம்தான் அது. இது போல விசாரணை கைதிகளாகவே பல ஆண்டு காலம் சிறையில் நிறைய பேர் காரணமே இல்லாமல் இருந்திருக்காங்க. ஏற்கனவே ஒன்றிய அமைச்சரான ஆ ராசா அவர்கள் இதே போல விசாரணை கைதியாகவே சிறையில பல மாத காலம் இருந்தார். அதற்கு பிறகு அந்த வழக்கு கோர்ட்டில் நடந்த பிறகு அவர் விசாரணை கைதியாக அவ்வளவு நாள் இருந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, அவர் குற்றமே செய்யவில்லை என்று அவர் விடுதலையானார். விடுதலையான பிறகு அவர் சிறையில் இருந்த அந்த காலகட்டம், அதாவது அதிகார வர்க்கம் விரும்பியது, அன்றைய ஒன்றிய அரசாங்கம் அவரை சிறையில் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்பியது. அந்த காலத்துக்கு என்ன ரிபேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இப்போ அது போலவே தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சில பேருடைய தனிப்பட்ட ஈகோவால ஒன்றிய அரசுடைய செல்வாக்கால ஓராண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார். ஓராண்டுக்கு மேல அவர் சிறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொதுமக்களுடைய மனோபாவத்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எதற்காக தண்டனை பெறாமலே ஒருவர் இத்தனை மாதங்கள் சிறையில் இருக்க வேண்டும், இதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்கிறது அப்படின்னு பொதுமக்கள் நினைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதனுடைய எதிரொலியாக உச்ச நீதிமன்றத்திலும் சில கருத்துக்களை நாம் பார்க்க முடிகிறது. உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஏன் ஜாமீன் வழங்கலை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு நம்மிடம் ஆன்சர் இல்லை. அது எல்லாமே அந்த நீதி தேவதைக்கே வெளிச்சம். அதாவது ஒரு முறை அவருடைய ஜாமீன் வழக்கில் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொல்லிட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட்டை படிக்க போறாங்க. படிக்க போகக்கூடிய நேரத்தில் அமலாக்கத்துறை மறுபடியும் உள்ள புதுசாக விசாரிக்கணும், கேஸை விசாரிக்கணும்னு சொல்லுது. நீதிபதிகளும் மறுபடியும் அந்த கேஸை விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. இது போல இதுக்கு முன்னாடி இந்திய நீதிமன்றங்கள் ஏதாவது நடந்தது உண்டா? ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்னு ஜட்ஜ்மெண்ட்டை எழுதி வச்சதுக்கு பிறகு மறுபடியும் அதை கிழிச்சு போட்டுட்டு புதுசாக விசாரணை தொடங்க இருக்கக்கூடிய வழக்குகள் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்லாம் நமக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்ச சட்ட அறிவுக்கு அது போல எல்லாம் நடந்ததாக தெரியவில்லை. செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் யார் யார் அம்பலப்பட போறாங்கன்னு தெரியல. இப்போது RN Ravi வெளிப்படையாக அம்பலப்பட்டிருக்கிறார். இன்னும் நிறைய பேர், அதாவது அரசியல் படிக்க அயல்நாட்டுக்கு போயிருக்கிறார ஆடு அண்ணாமலை, அவரில் தொடங்கி ஏகப்பட்ட பேர் வெட்ட வெளிச்சமாக அம்பலப்படுவார்கள், அசிங்கப்படுவார்கள், கேவலப்படுவார்கள். இது நடக்க போற ஒரு உண்மை. இது போல சதிகாரர்களுக்கு எப்பவுமே டேமேஜ் ஆகும்போது வேற ஒரு ஈயம் பித்தளைக்கு முலாம் பூசுவார, அது மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு எதையாவது பூசுவாங்க. அப்படி பூசுவதற்கு கிளம்பி இருக்கக்கூடியவர் தான் KS Radhakrishnan. இந்த KS Radhakrishnan யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் திராவிட இயக்கங்களில் 50-60 ஆண்டுகளாக பணியாற்றியவர். திமுகவிலும் மதிமுகவிலும் மாறி மாறி இருக்கக்கூடியவர். இன்னைக்கு அவர் சங்கி முகாமில் இருக்கிறார். சங்கிகளுடைய ஒரு உயர்மட்ட குழு என்று இருக்கிறது. அதாவது பாஜகவில் இல்லாமல் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கிறது. அதுல முக்கியமான சில பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, சில முன்னாள் அதிகாரிகள் இருக்காங்க, முன்னாள் IAS IPS இருக்காங்க, சில முன்னாள் நீதிபதிகளே கூட இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட குழுவில் பேசப்பட்ட ஒன்றை இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக ட்விட்டர் வலைதளத்துக்கு இந்த KS Radhakrishnan விவரம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறார். இவரும் ஒரு காலத்தில் வந்து வழக்கறிஞர் என்று சொல்லி கொண்டிருந்தவர். ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் சட்டமே தெரியாம கூட நீங்க வந்து லா பாஸ் பண்ணி நீங்க வழக்கறிஞர் அப்படின்னு கருப்பு கோட்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக வாழக்கூடியவராக இந்த KS Radhakrishnan இருக்கார். நியூஸ் ரோஸ்ட்ல இன்னைக்கு இதை பற்றி தான் பார்க்க போறோம். Welcome to news roast. முதல்ல KS Radhakrishnan அவருடைய ட்விட்டர் வலைதளத்துல என்ன எழுதியிருக்கிறாருன்னு பார்ப்போம். சங்கி KS Radhakrishnan என்ன எழுதியிருக்காருன்னா, முதல்ல 2 கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு காலம் முழுக்க சிறை வாழ்க்கை தானா அவர் நிலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியுடைய அபத்தம் வந்து அவருக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு தெரியல. அவர் ஒரு வழக்கறிஞர். ஒரு வழக்கறிஞருக்கு வந்து ஆயுள் தண்டனை பெற்றவர் தான் காலம் முழுக்க சிறையில் இருக்க முடியும். மற்ற குற்றங்கள் செய்தவர்களுக்கு ஓராண்டு, 2 ஆண்டு, 6 மாதம், 5 வருஷம், 7 வருஷம் இது மாதிரி தான் வந்து சிறை தண்டனை வழங்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு வெறும் விசாரணை கைதியாக இருக்கக்கூடிய ஒருவரை பார்த்து காலம் முழுக்க சிறைதானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெக்களிப்பு காமிக்கிறாரு அப்படின்னா அவருடைய உள்மன ஆசை, அது அவருடைய உள்மன ஆசையில் அவர் இப்போ புதுசாக போய் சேர்ந்திருக்காரு ஒரு சங்கி கேம்ப்பு. அந்த சங்கி கேம்புடைய உள்மன ஆசை, அந்த ஆசையை தான் இவர் வெளிப்படையாக போட்டு உடைத்திருக்கிறார். அடுத்து அவர் கேட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, அவருடைய தம்பி அசோக் வந்து சரணடையாமல் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இது மாதிரி ஏதாவது சட்டத்தில் ஒரு ப்ரொவிஷன் இருக்கா அப்படின்னு தெரியல. நான் ஒரு கொலை பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், என்னை போலீஸால் பிடிக்க முடியலன்னா என்னுடைய தம்பியை பிடிச்சிட்டு போய் அவங்க காலம் முழுக்க ஜெயிலில் வச்சிருப்பாங்களா? நான் வந்து சரண்டர் ஆகிற வரைக்கும் என் தம்பியை வந்து ஜெயிலில் வச்சிருப்பாங்க. இது என்ன லாஜிக்கு? இந்திய சட்டத்தில் இது மாதிரி ஏதாவது உண்டா? பொதுவாக வந்து இது போன்ற சட்டங்கள்லாம் வந்து சட்ட ரீதியாக இல்லாமல் பஞ்சாயத்து ரீதியாக நடத்தப்படுகிறதுல அது மாதிரியான இடத்துல ஒருத்தன் திருடிட்டான்னு வச்சுங்களேன், அவனை பிடிக்க முடியலன்னா அவன் தம்பியை எடுத்துட்டு போய் பிடிச்சிட்டு போய் வச்சுக்கிறது, வச்சுக்கிட்டு அவன் திருடின பொருளை கொண்டு வந்து கொடுத்தாதான் உன் தம்பியை விடுவேன் அப்படின்னு சொல்றது. இது மாதிரி ஒரு அரசாங்கம் நடந்து கொள்ள முடியுமா? ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு விசாரணை அமைப்பு நடந்து கொள்ள முடியுமா? நீதிமன்றங்கள் நடந்து கொள்ள முடியுமா? இதெல்லாம் வந்து யாரு கேட்கறது? மேலும் சங்கியான KS Radhakrishnan சொல்கிறார், திமுக வக்கீல் அணியின் தவறான செயல்பாடுகளால் தான் இப்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைப்பது கடினம் போல தோன்றுகிறது அப்படின்னு சொல்றாரு. அதாவது பழியை தூக்கி திமுக வக்கீல்கள் அணியின் மீது போடுறது. ஏன்னா ஏன் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார், ஏன் கைது செய்யப்பட்டார், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க கிட்ட வந்து முறையான ஒரு காரணம் கிடையாது. அதிமுக ஆட்சியில் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக சிலரிடம் பணம் வாங்கினார்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை எடுத்துட்டு போய் நீங்க நீதிமன்றத்தில் நிரூபிச்சா கூட ஒரு ஆளுக்கு எவ்வளவு நாட்கள் சிறை தண்டனை கிடைக்கும்? ஓராண்டு கிடைக்குமா? ஆனா விசாரணை கைதியாகவே ஒருவர் ஓராண்டுகளுக்கும் மேலாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது வக்கீல்கள் மீது வந்து இந்த பழியை தூக்கி போடுறதுங்கிறது என்னன்னா, பொதுமக்களுடைய கோபம் ஒன்றிய அரசை தாண்டி இன்று நீதிமன்றங்கள் மீதே விழ தொடங்கிவிட்டது. நீதிமன்றங்கள் மீது விழும்போது நீதியரசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கெல்லாம் நாங்கள் காரணம் கிடையாதுன்னு கையை விரிச்சிடுவாங்க. அப்போது அம்பலப்படுபவர்களுடைய லிஸ்ட்டு மிக பெரியதாக இருக்கும். அதில் நம்ம லோக்கல் ஆடு அண்ணாமலையில் தொடங்கி RN ரவியில் தொடங்கி ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள், குறிப்பாக உள்துறை அமைச்சரான amitshah வரைக்கும் அசிங்கப்பட நேரிடும். அதன் காரணமாக தான் இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்காததுக்கு வக்கீல்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு வாட்ஸ்அப் உருட்டை இந்த சங்கி கும்பல் வந்து உருட்ட ஆரம்பித்திருக்கிறது. முறையான கைதி என்ற நிலையில் ஆட்கொணர்வு மனு அல்லது ஏபிஎஸ் கார்பஸ் மனுவை தவறாக தாக்கல் செய்த போது சிக்கல் ஆரம்பித்து விட்டது. ராங் லீகல் அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு KS Radhakrishnan சொல்கிறார். ஹேபியஸ் கார்பஸ் மனு என்பது என்னன்னா, அவர் என்னுடைய அண்ணன், அவர் என்னுடைய புருஷன், அவங்க என் பொண்டாட்டி, அவங்கள வந்து காவல்துறை கைது செய்து அழைத்து சென்று விட்டது. அவங்க கதி என்னன்னு எனக்கு தெரியல, அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல, அவங்கள கைது செய்திருக்கிறது சட்ட விரோதமானது, அதனால அவங்கள நீதிமன்றம் முன்பாக அவங்களை எடுத்துட்டு வந்து என் முன்னாடி நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்வாங்க. அந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய மனைவி என்னுடைய கணவர் சட்டப்பூர்வமான முறையில் கைது செய்யப்படவில்லை, சட்ட விரோதமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்வதற்கு அதிகாரமற்றவர்களால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார், அவரை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஏபிஎஸ் கார்பஸ் போட்டாங்க. இதுல என்ன ராங் லீகல் அட்வைஸ் இருக்க முடியும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அமைச்சர்கள் உட்பட கைதி செந்தில் பாலாஜியை அவர்கள் சந்தித்தது குற்றம் குற்றம்னு சொல்லிட்டு இந்திய சட்டத்துல எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? செந்தில் பாலாஜி என்பவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அமைச்சரவை சகா. தன்னுடைய சகா வந்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். சித்திரவதையில் அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது. ஹார்ட் அட்டாக் வந்து அவர் வந்து ஆஸ்பத்திரியில் அறுவை சிகிச்சைக்காக அவர் வந்து அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நிலையில முதலமைச்சர் ஸ்டாலினும் அவருடைய சக அமைச்சர்களும் அவரை போய் பார்க்குறாங்க. ஏங்க, நமக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது உடம்பு முடியலன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னா போய் பார்க்க மாட்டோமா? அது மாதிரி பார்ப்பதை சட்டவிரோதம் என்று விவரம் தெரியாத யாராவது சொன்னா கூட பரவாயில்ல, வக்கீலுக்கு படித்த KS ராதாகிருஷ்ணனால் எப்படி சொல்லப்படுகிறது அப்படிங்கிறதான் நமக்கு புரியல. அதனால தான் ஆரம்பத்திலே சொல்லணும், இந்த ஆளு ஒரிஜினல் வக்கீல் தானா இல்லை தேங்காய் மூடி வக்கீலா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. மறைந்த வீரபாண்டிய ஆறுமுகம் சேலம் சிறையில் குற்றவாளியான அவரது உறவினர் பாரப்பட்டி சுரேஷை அமைச்சராக இருந்தபோது சந்தித்த விஷயம் சிக்கலானது அப்படின்னு சொல்றாரு. அதாவது மறைந்த அமைச்சர் வீரபாண்டிய ஆறுமுகம் ஒரு வழக்கில் தன்னுடைய உறவினர், அவருக்கு தம்பி முறையில் இருக்கக்கூடிய பாரப்பட்டி சுரேஷ் என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபோது சிறையில் போய் பார்த்தாரு, அதுவே சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு KS Radhakrishnan சொல்றாரு. KS ராதாகிருஷ்ணனுடைய முன்னாள் தலைவரான வைகோ அவர்கள் பொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபோது பூந்தமல்லி சிறைக்கு நேரில் போய் கலைஞரே போய் பார்த்தாரு. அன்னைக்கு வந்து அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் அவர்களே நேரில் போய் பார்த்தாரு. சிறையில் இருக்கக்கூடிய ஒருவரை போயிட்டு அவருக்கு நெருங்கியவர்கள், அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் போய் பார்ப்பது எந்த வகையில சட்டவிரோதம்னு சொல்லிட்டு எந்த சட்டத்தில் எழுதியிருக்கு? இந்திய சட்டத்தில் விடுங்க, உலக அளவிலேயே எந்த சட்டத்திலேயாவது எழுதியிருக்கான்னு நமக்கு தெரியாது. இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் ஏன் KS Radhakrishnan கட்டுறாருன்னா, நேரடியாக இந்த கதையை RN ரவியாலோ அண்ணாமலையாலோ சங் பரிவாரங்களாலோ கட்ட முடியவில்லை என்பதால் திராவிட இயக்கத்திலிருந்து செருப்பால் அடித்து துரத்தப்பட்ட துரோகியான KS ராதாகிருஷ்ணனுக்கு காசு கொடுத்து இந்த கதையை வந்து எழுத வைத்திருக்கிறார்கள். மேலும் KS Radhakrishnan என்ன சொல்றாருன்னா, செந்தில் பாலாஜியின் கைது சட்டவிரோதமானது, அமலாக்கத்துறைக்கு கைது செய்ய அதிகாரம் கிடையாது, 41A notice கொடுக்கவில்லை என்கிற வாதத்தை திமுக வக்கீல்கள் கோர்ட்டில் வைத்தார்கள். இது அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்றாரு. யார் காதுல பூ சுத்துறான்னு தெரியல, நான் வந்து சட்டம் படிக்கல, அதுக்காக வந்து நான் வந்து ஒரு KS ராதாகிருஷ்ணனை போல ஒரு தற்கூரி எல்லாம் நான் வந்து கிடையாது. எனக்கு வந்து சாதாரணமாக தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, 41A அப்படிங்கிற செக்ஷன் எதற்காக இருக்கிறதுனா, ஒருவரை வந்து ஒரு காவல் அதிகாரி கைது செய்கிறார் என்றால் கைது செய்ய வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது, எந்த சூழல்ல இந்த கைது தவிர்க்க முடியாததாக போனது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸை வந்து அவங்க குடும்பத்தினரும் தருவாங்க. அதாவது இவரை வந்து நாங்கள் வந்து இந்த காரணத்துக்காக கைது செய்கிறோம், இவர் இந்த விசாரணைக்காக தேவைப்படுகிறார், இவரை மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் அவரை வந்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு இது வாங்க போறோம், பர்மிஷன் வாங்க போறோம்னு சொல்லிட்டு 41A அப்படிங்கிற நோட்டீஸ் யார் கைது செய்யப்பட்டாலும் அவருக்கு வழங்கப்படுவது என்பது முறையானது. இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் 41A கொடுக்காதது சட்ட மீறல் அல்ல அப்படிங்கிற ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்களால் சொல்லப்பட்ட கருத்துக்களுக்கெல்லாம் நாம வந்து எந்த விதமான உள்நோக்கமும் சொல்ல முடியாது. அவர்கள் ஏன் சொன்னார்கள் என்பது அவர்களுக்கே வெளிச்சம். ஆனாலும் இந்தியாவில் கைது செய்யப்படுபவர் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உரிமை என்னன்னா, சும்மா போயிட்டு ஒருத்தரை வந்து நம்ம வந்து கைது பண்ணி கூட்டு வந்துட முடியாது. கைது செய்யப்பட்டவர்களோட குடும்பத்துக்கு வந்து 41A நோட்டீஸை கொடுக்கணும். ஏன் கைது பண்ணோம், என்ன காரணத்துக்காக கைது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸை கொடுக்கணும். அந்த நோட்டீஸ் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட போது அமலாக்கத்துறையினால் வழங்கப்படவில்லை. இதற்கு காரணம் என்னன்னா, அமலாக்கத்துறையினர் என்பவர்கள் போலீஸ் கிடையாது. போலீஸ் தான் கைது செய்யும் போது இந்த நோட்டீஸை வழங்கும். அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறையால் யாரையும் நேரடியாக கைது செய்ய முடியாது என்பதுதான் அர்த்தமாகும். இருந்தாலும் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை சட்டவிரோதமாக கைது செய்து 1.5 ஆண்டு காலமாக ஜெயிலில் வந்து வைத்திருக்கிறது. இதை கோர்ட்டுக்கு எட்டும் போகும்போது கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அமலாக்கத்துறைக்கு அப்படி ஒரு ஹேபிட்டே கிடையாது, 41A கொடுக்க வேண்டிய ஹேபிட்டே கிடையாது அப்படின்றாங்க. அப்படின்னா அமலாக்கத்துறை ஒருவரை விசாரணை செய்கிறது என்றால் எப்படி செய்ய முடியும்? கைது செய்து அவர்கள் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமலாக்கத்துறை ஒருவரை விசாரணை செய்கிறது என்றால் விசாரணைக்காக மட்டும் அவரை அழைத்து செல்லலாம், அதற்கு பெயர் வந்து கைது கிடையாது. எனவேதான் அமலாக்கத்துறை 41A கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஈடிக்கான அந்த சட்டத்தில் இருக்கிறது. இந்த சட்டம் எல்லாமே இந்த வழக்கில் அப்பட்டமாக மீறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனியாக எல்லாருக்குமே தெரிகிறது. அமலாக்கத்துறை கைதின் போது 41A notice கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது என்று கூட தெரியாத திமுக வழக்கறிஞர் அணி அப்படின்னு KS Radhakrishnan சொல்றாரு. KS Radhakrishnan ஒரு வக்கீலாக இருந்து கொண்டு ஒன்று பொய் பேசுகிறார் அல்லது அவருக்கு சட்டமே தெரியவில்லை, அவர் சட்டம் தெரியாமல் பிட்டடித்து தான் வழக்கறிஞர் ஆனாரு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருகிறது. அமலாக்கத்துறை முதல்ல ஒருத்தரை வந்து கைது பண்ணக்கூடாது. அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஒருவரை அழைத்து செல்லலாம். முறைகேடான பண பரிவர்த்தனை சம்பந்தமாக யாரையாவது அவங்க விசாரிக்கணும்னா விசாரிக்கலாம். அவரை கைது செய்து அவர்கள் விசாரிப்பதற்கு அவர்களுக்கு வந்து அதிகாரம் கிடையாது. அப்படி யாராவது கைது பண்ணணும்னா காவல்துறையினர் தான் கைது பண்ணணும். ஒன்றிய அரசாங்கத்துடைய காவல்துறையோ அல்லது மாநில அரசாங்கத்துடைய காவல்துறையோ தான் ஒருவரை கைது செய்ய முடியும். ஆனால் இந்தியாவில் நிறைய பேர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுகிறார்கள். இதற்கான அதிகாரமே இல்லாத ஒரு துறை தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அமலாக்கத்துறை மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அமலாக்கத்துறை கைது செய்கிறது என்றால் அதற்கு 41A notice தேவையில்லை அப்படிங்கிறது ஒரு வாதமே வந்து பொய்யானது. தனக்கு இல்லாத ஒரு அதிகாரத்தை அமலாக்கத்துறை தானே எடுத்துக்கொள்கிறது. அமலாக்கத்துறை சாதாரணமாக ஒரு ஆளை வந்து விசாரணை செய்யலாம், கைது செய்யக்கூடாது, விசாரணை செய்யலாம். விசாரணை செய்வதற்கு 41A தேவையில்லைங்கிற கருத்து வந்து ஏற்புடையதுதான். ஆனால் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை வெறுமனே விசாரிக்கவில்லை, அவரை கைது செய்து சிறையில் அடைத்து இருக்கிறார்கள். இது சட்டவிரோதம். இந்த சட்டவிரோதத்தை நீதிமன்றங்கள் எப்படி ஏற்றுக்கொண்டன? கீழமை நீதிமன்றம் எப்படி ஏற்றுக்கொண்டது? ஹைகோர்ட் எப்படி ஏற்றுக்கொண்டது? உச்ச நீதிமன்றம் எப்படி ஏற்றுக்கொண்டது அப்படிலாம் கேட்டீங்கன்னா இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மங்களுக்கு வந்து விடை எதிர்காலத்தில் தான் தெரிய வரும். எப்படி ஆராசாவை வேண்டுமென்றே கைது செய்து உள்ளே வைத்தார்களோ அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் அவரே வாதாடி போராடி தன்னை குற்றமற்றவர் என்று நிரூபித்தாரோ, அதற்கு பின்னால் இருந்த சதிகளை எல்லாம் அம்பலப்படுத்தினாரோ, அதுபோல எதிர்காலத்தில் செந்தில் பாலாஜி தனக்கு எதிராக யார் யாரெல்லாம் சதி செய்தார்கள் என்று அம்பலப்படுத்தும் போது இதற்கான விடையெல்லாம் நமக்கு வந்து முழுமையாக தெரிய வரக்கூடும். மேலும் கே எஸ் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, இது போல PMLA வழக்கில் ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் நீதிமன்ற காவலில் இருக்கும்போது 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துவிட்டால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காதுங்கிறார். ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்றதுக்கு இவர் யாருன்னு தெரியல. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ஒவ்வொருவருமே தனக்கான ஜாமீனை கேட்டு பெறுவதற்கான உரிமை உள்ளவர். இதுதான் அம்பேத்கர் கொடுத்த அரசியல் சட்டம். தேவையில்லாம நீங்க ஒருத்தரை வந்து நீதிமன்ற காவலிலோ காவல்துறை காவலிலோ வைக்க முடியாது. அவருக்கு ஜாமீன் பெறுவதற்கு அதிகாரம் உண்டு, அவருக்கு ஜாமீன் பெறுவதற்கு உரிமை உண்டு அப்படிங்கிறதா இந்தியாவுடைய அடிப்படை சட்டமே. அந்த சட்டம் தெரியாமல் தான் கே எஸ் ராதாகிருஷ்ணன் பேசிக் கொண்டிருக்கிறார். கே எஸ் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, 60 நாள்ல செந்தில் பாலாஜியை கைது செய்து 60 நாள்ல குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து விட்டது அமலாக்கத்துறை, அதனால அவருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாங்க. குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியாச்சு, அதற்கு மேல் எதற்கு ஜாமீன் இல்லாமல் ஒருவரை வந்து தடுப்பு காவல்ல வைக்கணும்? நீங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாக நீங்கள் சம்பந்தப்பட்ட நபரிடம் நிறைய தகவல்களை பெற வேண்டியிருக்கிறது, விசாரணை செய்ய வேண்டியிருக்கிறதுன்னு அவரை வந்து தடுப்பு காவலில் வைக்கலாம். ஆனால் நீங்கள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த பிறகும் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது என்ன லாஜிக்குன்னு தெரியல. இதை வந்து நம்ம வந்து நேரடியாக அமலாக்கத்துறையை நோக்கி கேட்கவில்லை, நீதிமன்றங்களை நோக்கி கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அமலாக்கத்துறை இதுல பண்ணியிருக்கக்கூடிய சதித்திட்டம் என்னவென்று பார்த்தீர்களானால், அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகும் கூட அவர்கள் நீதிமன்றங்களில் வெவ்வேறு வார்த்தை விளையாட்டுகளை வைத்து சித்து விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் வந்து நீதிபதிகள் எந்த அடிப்படையில் என்கரேஜ் பண்ணாங்கன்னு நமக்கு வந்து தெரியவில்லை. இதே போல அமலாக்கத்துறை பல்வேறு வழக்கில், மணிஷ் சிசோடியா வழக்கில், கவிதா, தெலுங்கானா முன்னாள் முதல்வரான கேசிஆருடைய மகளான கவிதா வழக்கிலெல்லாம் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மூக்குடைப்பட்டிருக்கிறார்கள். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பல முறை சொல்லியிருக்கிறார்கள், கைது செய்வதற்கு அமலாக்கத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, விசாரணை செய்வதற்கு தானே அந்த அமைப்புக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது, அமலாக்கத்துறை என்ன போலீஸா, அமலாக்கத்துறை என்ன சிபிஐயா, அமலாக்கத்துறை என்ன சிபிசிஐடியா அப்படின்லாம் வந்து பல முறை வந்து அவர்கள் வந்து மூக்குடைப்பட்டிருக்கிறார்கள். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மீது வேறு மாதிரியான ஒரு மனோபாவம் இருக்கிறது, உச்ச நீதிமன்றத்தில் வேறு மாதிரியான மனோபாவம் இருக்கிறது, இங்கு இருக்கக்கூடிய செஷன்ஸ் நீதிமன்றத்தில் வேறு மாதிரியான மனோபாவம் இருக்கிறது என்றால் இந்தியாவுக்கு இருப்பது ஒரே சட்டம் தானா அல்லது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் வெவ்வேறு சட்டங்களா அப்படிங்கிற சந்தேகம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வரும். இந்த செந்தில் பாலாஜி கேஸை விட்டுருங்க, எதிர்காலத்தில் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஒன்றிய அரசாங்கமோ அண்ணாமலையோ ஆளுநர் RN ரவியோ நினைத்தால் சட்டத்தின் பேரில் பழிவாங்க முடியும். நீதிபதிகள் கையை கட்டி கொண்டு அதையும் வேடிக்கை பார்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் நமக்கு வந்து இந்த செந்தில் பாலாஜி வழக்கில் திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டிருக்கிறது. இதே பாருங்களேன், ஒரு முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடியவர், அவர் மீது வந்து ஒரு சிறிய குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுல வந்து அமலாக்கத்துறை வரை கொண்டு போயிட்டு அவருடைய வழக்கை வந்து கிடப்பில் போட்டு ஒவ்வொரு முறை ஜாமீன் கேட்கும் போதும் அந்த வழக்கு விசாரணையை தள்ளி வைக்கிறது, வாய்தா வாங்குறது, இப்படியே இழுத்துக்கொண்டே செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் கஞ்சா வித்த ஒரு புரோக்கருடைய வழக்கை வந்து உச்ச நீதிமன்றம் அப்பப்ப அவசர கதியில வந்து எடுத்து விசாரிக்கிறது. அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு வந்து எதிர்காலத்தில் தெரிய வரும். அந்த கஞ்சா சங்கர் கிட்ட வந்து அவங்களுக்கு என்ன தொடர்பு, எதை வைத்து அவன் வந்து உச்ச நீதிமன்றம் வரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது, அதெல்லாம் கூட எல்லாமே வந்து வெட்ட வெளிச்சமாயிடும். இங்கே வந்து எதையுமே யாருமே மூடி மறைக்க முடியாது. எல்லா விஷயங்களுமே ஒரு நாள் அம்பலத்துக்கு வரதா செய்யும். இப்போது RN Ravi இதில் அம்பலப்பட்டு நிற்கிறார். இந்த வழக்கு விசாரணை போய்கொண்டிருக்கும் போது உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவிக்கப்படுகிறது. இவர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், ஊழல் தடுப்பு என்கிற அடிப்படையில் இந்த வழக்கை வந்து கீழமை நீதிமன்றம் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு டைரக்ஷனை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுக்கிறது. அதாவது இந்த வழக்கு ஊழல் தடுப்பு என்கிற அடிப்படையில் இங்கு விசாரணைக்கு வரும்போது அதோட அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்கிறது. அந்த அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் வந்து மறுக்கப்படுகிறது. ஆனால் இந்த வழக்கு இன்னமும் செஷன்ஸ் கோர்ட்டில் வரவே இல்லை. இந்த வழக்கை வந்து கோர்ட் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவே இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதோடைய ரகசியம் இப்போதான் அம்பலப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த கேஸ்ல விக்டிம் என்று சொல்லப்படக்கூடிய ஆரணியை சேர்ந்த பாலாஜி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கார். அந்த மனுவில் வந்து உச்சநீதிமன்றம் இப்படியான ஒரு டைரக்ஷனை கொடுத்துருக்கு செந்தில் பாலாஜி கேஸ்ல. இருந்தாலும் கூட இன்று வரை விசாரணை தொடங்கப்படவே இல்லை. என்ன ஏதுன்னு கேளுங்க எஜமானு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் அவர் ஒரு மனுவை போட்டிருக்கிறார். அந்த மனு மீதான விசாரணையில தமிழ்நாடு அரசு ஒரு தகவலை தெரிவிக்கிறது. அது என்னன்னா, செந்தில் பாலாஜி மீது இந்த வழக்கை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வந்து தொடுப்பதற்காக ஆளுநரிடம் அனுமதி கோரி கோப்பை அனுப்பியிருக்கிறோம்.
அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுக்கணும்னா அதுக்கு வந்து ஆளுநருடைய ஒப்புதல் வேணும் அப்படின்னு ஒரு நிலை இன்று இருக்கிறது. அதன் காரணமாக செந்தில் பாலாஜி மீது இந்த வழக்கை தொடுப்பதற்கு ஆளுநருடைய ஒப்புதல் தேவை. அவரிடம் வந்து நாங்கள் கோப்பை அனுப்பிட்டோம். ஆனால் 7 மாதமாக அவர் அந்த கோப்பை வச்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தகவலை தெரிவிக்கிறது. அதாவது செந்தில் பாலாஜி மீது ஒரு கேஸ் போடணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஃபைலை அனுப்புது. அந்த ஃபைலுக்கு ஆளுநர் RN Ravi 7 மாதமாக ஒப்புதல் கொடுக்கவில்லை. நீ வந்து edapadi மீது ஒரு வழக்கை போட்டால் அதற்கு ஒப்புதல் கொடுக்கலன்னா புரியுது, வேலுமணி மீது ஒரு வழக்கை போட்டால் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கலன்னா அதுக்கு என்ன காரணம்னு புரியுது. ஆனால் செந்தில் பாலாஜி மீதே வழக்கு இடும்போது அதுக்கு ஒப்புதல் கொடுக்காம ஏன் இழுத்தடிச்ச அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வழக்கு இழுத்தடிக்கப்படுகிறதோ, விசாரணை நீதிமன்றத்துக்கு வராமலே அதை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போறோமோ, அவ்வளவு நாளும் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரும் போதெல்லாம் இப்படி ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு, இது வந்து கீழமை நீதிமன்றம் விசாரிக்கணும், அதனால அவருக்கு ஜாமீன் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே அமலாக்கத்துறை அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். அந்த அடிப்படையில தான் இந்த வழக்கு சீக்கிரமாக நீதிமன்றத்துக்கு வந்து விடக்கூடாது. நீதிமன்றத்துக்கு வந்து விட்டால் நீதிமன்ற விசாரணையில தான் குற்றமற்றவர் என்பதை செந்தில் பாலாஜி நிரூபித்து விடுவார், வெளியே வந்து விடுவார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் RN Ravi அந்த ஃபைலை தூக்கி கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறாரு. நீதிமன்றம் ஏன் இந்த கேஸை வந்து இன்னமும் கோர்ட் எடுத்துக்கல அப்படின்னு கேட்டதுக்கு பிறகுதான் அவசர அவசரமாக கடந்த ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி 23ஆம் தேதியோ இவர் வந்து ஒப்புதல் கொடுத்து அந்த ஃபைலை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி இருக்கிறார். இதன் மூலமாக தெரிய வருவது என்னவென்றால், இந்த வழக்குடைய ஆரம்ப கட்டத்தில் ஆளை தொடங்கி அக்கு வரைக்கும் எல்லா இடத்திலையும் சங்கிகள் அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். ஆடு அண்ணாமலை அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். ஆளுநர் RN Ravi தன் பங்குக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார். இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே வந்து ஆளுநர் RN ரவியை கேட்கிறது, 7 மாதங்களாக அந்த ஃபைலை வைத்துக்கொண்டு முட்டை வைத்துக் கொண்டிருந்தாயா அப்படின்னு சொல்லி கேட்கிறது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டிய ஒரு ஃபைலை RN Ravi 7 மாசமாக கிடப்பில் போட்டு வச்சது காரணம் எவ்வளவுக்கு எவ்வளவு இழுப்போமோ அவ்வளவுக்கு எவ்வளோ இழுப்போம் அப்படிங்கிறது ஒரு காரணம் தான். இப்போது விசாரணை கைதியாகவே 1.5 ஆண்டு காலம் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் இருந்திருக்கிறார். நாளைக்கு இந்த கேஸ்ல வந்து அவர் குற்றவாளி என்று தீர்ப்பே வந்தாலும் கூட என்ன ஆயுள் தண்டனையா கொடுக்க போறீங்க, 7 வருஷமா கொடுக்க போறீங்க, அதிகபட்சமாக 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுப்பீங்களா? ஆனா அந்த 2 ஆண்டுகளை விசாரணை கைதியாக ஒருத்தரை வச்சிருந்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு சட்டவிரோதம்? மனசாட்சியுள்ள நீதிபதிகள் மனசாட்சியுடன் நடந்து கொண்டால் எந்த ஒரு தனி மனிதருக்கும் இது போன்ற ஒரு அநீதி நடக்காது. அந்த அநீதி செந்தில் பாலாஜிக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அவருடைய எதிரிகளான சங் பரிவாரங்கள் மட்டும் காரணம் அல்ல, அதற்கு ஒத்து ஊதி கொண்டிருக்கக்கூடிய நாட்டுடைய தூண்களாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் போன்ற அமைப்புகளும் தான் காரணம். இது எல்லாமே வந்து வெட்ட வெளிச்சம் ஆகிறது எனும்போது நீதிமன்றங்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் வந்து தகர்ந்து விடும். இந்த வழக்குல இவ்வளவு சதித்திட்டங்கள் பின்னணியில் இருக்கிறது. யாரோ யாரையோ எதுக்கோ விலை கொடுத்து வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். இவரை உள்ள வச்சிருக்கிறதுல யாருக்கோ என்னவோ லாபம் இருக்கிறது அப்படிங்கிறதுல இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அதாவது ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு செய்யப்பட்ட ஒரு வழக்கிலேயே கூட அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தூக்கி கிழிச்சு போட்டுட்டு மறுபடியும் விசாரணையை ஆரம்பிக்கக்கூடிய வகையில தான் இந்த வழக்குடைய ஒரு தன்மை இருக்கிறது எனும்போது எல்லா இடத்துலையும் நம்ம அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுக்கு மேலே வேற வழி கிடையாது, புரோக்கர்களை வைத்து குட்டையை குழப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சங் பரிவாரங்கள் கையில் எடுத்து இருக்கக்கூடிய ஆயுதம் தான் இந்த வீக்கான போலி மருத்துவர் மாதிரி போலி வழக்கறிஞராக இருக்கக்கூடிய KS Radhakrishnan போன்றவர்கள். KS Radhakrishnan போன்றவர்கள் தன்னை வளர்த்த தலைவர் கலைஞருக்கும் தன்னை வந்து தனக்கு வழிகாட்டியாக இருந்த வைகோவுக்கும் 50-60 ஆண்டு காலமாக அவங்களோட இருந்து அவங்களே முதுகுல குத்துன ஒரு ஆள், இவங்களை வந்து உன்னுடைய குழுவுக்குள்ளே சேர்த்துருக்கிற உங்களை இந்த ஆள் எதிர்காலத்தில் என்ன வெள்ளம் பண்ணுவான் அப்படின்னு நினைச்சு பாருங்க, ரொம்ப இனிப்பாக இருக்கும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.